நஜாசத்துடைய பாடத்தில் அடுத்ததாக நாய் பன்றிகளுடைய தோல்களை தவிர மிருகத்தினுடைய தோல்களை பதனிடுவதனை பற்றி நாங்கள் அவதானிப்போம். சுத்தமான மிருகங்கள் அது செத்தவைகளாக இருந்த போதிலும் சரிதான், பதனிடுவதின் மூலமாக சுத்தமாகிவிடும் என்று நமக்கு ஷரியத் கூறுகிறது. பதனிடுவதற்கு அரபியினிலே அத்தபகு, தபக் செய்வது என்று கூறப்படும். தபக் என்றால் என்ன? ஹுவ நஸ அல் ஃபலலாத்தி பி ஹரீஃபின் வலவ் நஜிசன். மிருகத்தினுடைய தோலை அறுத்ததன் பின்னால அதிலே ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய மாமிசம், இரத்தம், மேலும் மனிதர்கள் வெறுக்கக்கூடிய துர்வாடைகள், அவைகளை நீக்கி அதனை மணமானதாக ஆக்கி தன்னுடைய பாவனைக்கு எடுத்துக்கொள்வதற்கு நாம் அந்த லெதரை பதனிடுவோம். எனவே இப்படியான வஸ்துக்களை அந்த லெதரில், தோலில் இருந்து கலட்டுவதாக இருந்தால் காரமான பொருட்களை எங்களுக்கு பாவித்துக் கொள்ளலாம். அந்த காரமான பொருள் ஒரு பறவையினுடைய விட்டை போன்ற நஜிஸான வஸ்துவாக இருந்த போதிலும் சரிதான், அதனை வைத்தும் பதனிட முடியும். வெறுமனே மில்ஹ், உப்பு, துராப், மணல் இவைகளை போட்டு மட்டும் பதனிடுவது போதுமாக மாட்டாது. சூரிய வெப்பத்திலே வைத்து அதனை காய வைப்பதும் போதுமாக மாட்டாது. இந்த பதனிடப்படக்கூடிய தோலுக்கு உதாரணம் கூறுவதாக இருந்தால் நஜிஸான ஒரு ஆடையை போன்றது. அதனை நாம் எப்படி சுத்தமாக்குவதற்கு கழுவுவோமோ அதைவிட சற்று வித்தியாசமான முறையிலே இதனை நாம் சுத்தம் என்ற நிலைமைக்கு கொண்டு வருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதற்கே நாம் டன் பண்ணுவது, பதனிடுவது என்று கூறுவோம். இவைகளை சீரான முறையிலே பதனிட்டு குறிப்பிடத்தக்க ஒரு நிலைமைக்கு நாம் கொண்டு வந்து விட்டோம் என்றால் அதனை அணிந்து கொள்ளவும் முடியும், முசல்லாவாக பாவித்து அதன் மீது தொழவும் முடியும். ஒரு ஆடையை கழுவுவதனை போன்று இந்த பதனிட்ட தோலையும் கழுவியதன் பின்னால் அதிலிருந்து துர்வாடை வீச மாட்டாது என்று இருந்தால் அவைகளை தாராளமாக நம்முடைய தத்தமது தேவைகளுக்கு பாவித்து கொள்ள முடியும். பதனிடப்பட்ட தோலின் மீது அந்த மிருகத்தினுடைய முடிகள் அதிகமாக இருக்கும் என்றால் அது மன்னிக்கப்பட மாட்டாது, அது சுத்தமாகவும் கணிக்கப்பட மாட்டாது, அதனை பாவித்து கொள்ளவும் முடியாது. நல்ல முறையிலே பதனிட்டும் கூட அதனுடைய சில முடிகளை நீக்க முடியவில்லை, கடினமாக இருக்கிறது, நீக்குவது சிரமமாக இருக்கிறது என்றிருந்தால் கொஞ்சமான முடி அதிலே தரிப்பட்டு இருப்பதனை மன்னிக்கப்படும். நாம் கண்டிருக்கிறோம், ஆரம்ப காலத்தில் புலித்தோள்களை கூட அணிந்திருப்பார்கள். என்றாலும் அந்த புலித்தோள்களிலே முடிகள் இருக்கும் என்றிருந்தால் அது நிச்சயமாக கூடாது. அந்த முடிகள் இல்லாத நிலைமைக்கு ஆக்கி அவைகளை நாம் பாவனைக்கு எடுத்துக்கொள்ள முடியும். இந்த தோலினால் பதினிடப்பட்ட சாமான்கள், பேக்குகள், பைகள், கேப்ஸுகள், பர்ஸுகள், இப்படியாக ஏராளமான வஸ்துக்களை நாம் சந்தையிலே காணலாம். இவைகளில் பன்றிகளுடைய முடிகள் சேர்க்கப்பட்ட பொருட்களும் இருக்கின்றன. இவைகளை அதனுடைய பிராண்டட் என்னவென்று நாம் ஆராய்ச்சி செய்வதின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். நமக்கு தெரியும், அதிகமான பாதணிகள் தோலினால், லெதரினால் செய்யப்பட்டுள்ளது. எனவே இவைகள் உண்மையான சுத்தமான மிருகங்களில் இருந்து எடுத்து பதனிடப்பட்டு இருந்தால் அவைகளை நமக்கு பாவித்துக் கொள்ள முடியும். ஆரம்ப காலத்தில் நாம் ஒரு சப்பல் பாவித்தோம். சிலருக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கின்றேன். அது தண்ணீரில் நனைந்து விட்டால் ஒரு விதமான கருவாடு வாடை வீச ஆரம்பித்துவிடும். இவைகள் சீரான முறையிலே பதனிடப்படாதவைகள். எனவே நாம் இவைகளுடைய விடயத்தில் நம்முடைய கவனங்களை செலுத்தி நமது சுத்தத்தை பேணிக்கொள்வது மிகவும் அவசியம். இன்னும் ஒரு மஸ்அலாவை நாம் அவதானிப்போம். ஒரு மனிதர் பூனையொன்று நஜிஸை சாப்பிடுவதனை பார்த்தார். ஏதோ ஒரு நஜிஸை பூனை சாப்பிட்டது. பின்பு இந்த மனிதனுடைய பார்வைக்கு அந்த பூனை மறைந்து விடவில்லை. குல்லத்தைனுக்கு குறைவான நீரிலே நஜிஸை சாப்பிட்ட பூனை மீண்டும் வாயை விடுமென்றால் அந்த நீர் நஜிஸாக ஆகிவிடும். பூனை நஜிஸை சாப்பிட்டதனை பார்த்த மனிதன் சற்று நேரத்தில் பூனையை காணவில்லை. குல்லத்தைனுடைய, அதாவது 216 லிட்டர் உடைய பிரமாணம் உள்ள நீரிலே அது வாய் போடுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் அந்த மறைந்துவிட்ட நேரத்திலே இருக்கும் என்று இருந்தால், மறுபடியும் அந்த பூனை குல்லத்தைனுக்கு குறைவான நீரிலே வாய்விட்டால் அந்த நீர் நஜிஸாக மாட்டாது. எனவே இந்த விடயங்களை தொடர்ந்து அவதானிப்போம். அல்லாஹ் நமக்கு அதற்குரிய சந்தர்ப்பங்களை